நன்றி, வணக்கம். Naam Tamilar.
சகோதரி பாத்திமா பர்வான் அவர்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் இடிமுரசு அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
இருட்டறையில் உள்ளதடா உலகம், சாதி இருக்கின்றது என்பானும் இருக்கின்றானே, மிரட்டுகின்ற மதத்தலைவர் வாழ்கிறாரே, வாயடியும் கையடியும் மறைவது என்னால், சுருட்டுகின்றார் தம் கையில் கிடைத்தவற்றை சொத்தெல்லாம் தமக்கென்று கொள்வார், விரட்டுவது பகுத்தறிவே இல்லையாயின் விடுதலையும் கெடுதலையும் ஒன்றே ஆகும் என்று நம்முடைய பாட்டன் பாவேந்தன் பாரதிதாசன் அவர்கள் மிக சிறப்பாக எழுதி சென்றார்கள். என்னை பொறுத்தவரையிலையும் இந்த 3 தலைவர்களுக்கு பொன்னேரியிலே விழா எடுக்கிற ஒரு கட்சி இருக்கிறது என்று சொன்னால் அது ஆதி தமிழர் விடுதலை இயக்கமும் நாம் தமிழர் கட்சியும் தான். நான் பார்த்த வரலையும் நான் 100 பொதுக்கூட்டம் இங்கே பேசியிருக்கிறேன். 100 பொதுக்கூட்டத்தை பொன்னேரியிலே இந்த முரசு பேசியிருக்கிறான். ஆனால் இந்த மண்ணுக்கு மக்களுக்கும் பாடுபட்டு போராடிய தலைவர்களை போற்றி புகழ்கிற ஒரு கட்சி இருக்கிறது என்று சொன்னால் அது ஆதி தமிழ் விடுதலை இயக்கம் நாம் தமிழ் கட்சியும் என்பதை நாங்கள் நெஞ்சுரத்தோடு சொல்ல ஆசைப்படுகிறோம். எவனுக்கு இது நடத்துவான் பிறந்த நாள், எவனே தெரியாது, திருட்டு ரயிலேறி வந்தவன் அவன் இவன் எல்லாம் நடத்துவான். கேட்டா அப்படியே பெரிய வெங்காயம் மாதிரி பேசுவானுங்க. நான் அதை பண்ண இதை பண்ண செஞ்சு கிழிச்சேன் முடிச்சேன் இல்லாம. இவங்க யாருன்னா இந்த மண்ணினுடைய ஆதி தமிழர்களுடைய விடுதலைக்காக தன்னுடைய அருமூச்சுகள் எல்லாம் செயலழித்து கடைசி வரை போராடிய ஆற்றல் மறவர்கள் தான் மரியாதைக்குரிய ஒரு பட்டலடா அயோக்கிய பயல்ல நீங்களா பட்டம் எழுதுகிறீங்க. இந்த மண்ணை 400 ஆண்டு காலம் ஆண்ட வெள்ளையன் என்னுடைய பாட்டன் இரட்டைமலை சீனிவாசன் ஐயா அவர்களுக்கு ராவ் பகதூர், திவான் பகதூர் இப்படி பல பட்டம் அவனே கொடுத்துட்டு போனான். இன்னைக்கு என்னென்னமோ பட்டம் சொல்லிக்கிறானுங்க, கிழக்கு மேற்கு தெரியாத பயிலுவோம். பாரதி சொல்லிட்டாரு, சாதிகள் இல்லை அடி பாப்பா, குல தாழ்த்தி உயர்த்தி சொல்லல் பாவம், நீதி உயர்ந்த மதி கல்வி, அன்பு நிறைய உடையவர்கள் மேலோன்னு பாரதி சொல்லிட்டாரு. என் பாட்டி பெரும்பாட்டி சொல்லிட்டா, சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றாங்கால், இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி என் பாட்டி பெரும்பாட்டி சொல்லிட்டா.
பல பேர் சொல்லிருக்கிறாங்க. என் பாட்டை சொல்லிட்டு போட்டாரு. சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லி அது தொழுது படித்திரடி பாப்பான்னு தமிழை பத்தியே பாட்டு போகிறேன். இவனு தமிழை பத்தியே பேசுறது இல்லை. கேட்டா இந்த ஆட்சி அந்த மாடலு இந்த மாடலு நடன மாடல் அப்படிங்கிறானுங்க. இன்னைக்கு தான்டா நான் உண்மையாக நெஞ்சுரத்தோடு நெஞ்சு நிறைவோடு பேசுகிறேன். என் தம்பி பாடுவான் வேடன், அன்னக்கிளி அன்னக்கிளி ஆல மரத்துல வண்ணக்கிளி அப்படின்னு பாடிக்கிட்டே போவான். அந்த பாட்டெல்லாம் பாடுகிற போது, டேய் நீங்கள் என்ன இந்த மண்ணிலே இரும்பு திரை போட்டாலும் இந்த மண்ணில் தமிழர்கள் விடுதலை அடைவார்கள். ஒரு காலத்துல பேசினா எங்கடா இவன் சாதியை சொல்லி பேசுறான், மதத்தை சொல்லி பேசுறான், தமிழர்கள் எப்படி ஒற்றுமையாக முடியும் என்று கேள்விகள் இருந்தது. என்றைக்கு என் உயிர் அண்ணன் Senthamizh Seeman அவர்கள் இந்த மண்ணிலே கட்சி அமைச்சாரோ அன்னைக்கு நாங்களாம் ஒண்ணு ஆயிட்டோம்டா. எல்லாம் ஒண்ணு. இப்போ பாரதி பாடினது, பாரதியார் பாடினது, பாரதிதாசன் பாடினது, அவ்வை பாடினது எல்லாமே சமமாக சமத்துவமாக இன்றைக்கு ஆக்குகிற ஒரே ஒப்பற்ற தலைவன் என் உயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற? சும்மா பயமுறுத்துறான். நேத்தி அப்படியே எங்க அண்ணன் உள்ள போனோடனே அப்படியே மறைக்கிற. டேய் எங்க அண்ணன் சொல்லிட்டாருடா, எங்க அண்ணன் சிறப்பு சொல்லிட்டாரு, வழக்கு இல்லாது முடியாது கிழக்கு. என் பேர்ல 6 வழக்கு, அதுல சிபிஆர் ஆக்ட் ஒரு வழக்கு, 2-3 நாள் ஜெயிலுக்கு இதுக்கு போகணும் கோர்ட்டுக்கு. நாங்கள் திராவிட கட்சியிலிருந்து வந்தவர்கள், எங்களை மிரட்ட வேண்டும். சும்மா எங்கிட்ட அந்த உட்டான்ஸ் காட்டாத, அங்கிருந்து வந்த பசங்க இதெல்லாம் பேசக்கூடாது. எங்க ஐயாவுடைய MC ராஜா, எங்க ஐயா ராவ் பகதூர் இரட்டைமலை சீனிவாசன், இவர்களெல்லாம் இந்த மண்ணிலே எதற்காக பிறந்தான், ஏன் போராடினா, எப்படி போராடினா, எந்த வாழ்வியலுக்காக போராடினான்னு சொல்லி அத்தனையும் மறைச்சு திராவிடம். திராவிடம் தமிழ்நாட்டில் 50 ஆண்டு காலம் ஆண்டிருக்கிறது. ஆனால் இந்த மண்ணின் மக்களுடைய விடுதலைக்காக, மக்களுடைய அடிமைத்தனத்திற்காக யார் யார் போராடினார்களோ அவர்களை எல்லாம் குழி தோண்டி புதைத்துவிட்டு 3 பேர் சொல்லுவான், 3 பேர் தான் சொல்லுவான். பெரியாரு, அண்ணா, இந்த கடற்கரை ஓரமா மெரினாவுல மல்லாந்து படுத்து தூங்குத யாரு? முத்தமிழறிஞர், கண்ணிய தலைவர், காவிய தலைவர், உத்தம அறிஞர், திருட்டு ரயில் வந்து ஏறி வந்தவர், எல்லாரும் நான் மேடைக்கு மேலே சொல்றது உண்டு, எல்லாரும் சொல்றான் திருட்டு ரயில் ஏறி வந்தாரு கலைஞர் ஐயா, திருட்டு ரயில் ஏறி வந்தாருன்னு. நான் நன்றியோடு பதிவு செய்ய விரும்புகிறேன், அவர் திருட்டு ரயில் ஏறி வரல, ரயில் நல்ல ரயில் தான். மரியாதைக்குரிய ஐயா கலைஞர் அவர்கள் தான் திருட்டு ரயில் ஏறி வந்தார் என்பதை தமிழ்நாடு பதிவு செய்து கொள்ளும். மறுபடியும் வந்து திருட்டு ரயில் திருட்டு அந்த டிடிஆர் மட்டும் என்ன மாதிரி ஆளா இருந்திருந்தா கலைஞர் என்கிற ஒரு அரசியலே இந்த மண்ணிலே இருந்திருக்காது. அவன் அயோக்கிய பையன் தூங்கிட்டான் போலுக்கு அந்த நேரத்தை பார்த்து என்று சொல்லி, ஏம்பா முடிச்சிடலாமா? நீ ரெடியா இருப்பியா? ஆமா, ஏன்னா நிறைய பேர் பேசணும். இது மிகப்பெரிய பொதுக்கூட்டம், யாரும் எடுத்து நடத்த முடியாத பொதுக்கூட்டம். திமுக 50 ஆண்டுகால் நடந்து கொண்டிருக்கிறது. பெரியாருக்கு, அண்ணாவுக்கு, கலைஞருக்கு தான் விழா எடுத்திருப்பார்கள். முப்பெரு விழா, ஐம்பெரு விழா, 11,000 விழா என்று சொல்லி எடுத்திருப்பார்கள் என்று சொல்லி, எங்க அண்ணன் வந்துட்டாரு என்று சொல்லி, அச்சம் என்பது மடமை, அஞ்சாம என்னுயிரண்ணன் சீமானுடைய உடைமை, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தமிழ் தேசியத்தை வளர்ப்பது காப்பாற்றுவது ஒவ்வொரு தமிழன் கடமை கடமை என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். Naam Tamilar.
அண்ணன் அவர்களுக்கு நன்றி.